பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த ஊர் உங்களுக்கு ஒன்றும் தெரியல. oorsutruvom உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினம் நாங்கள் நிற்கிற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், முல்லைத்தீவு பிரதான பாதையில் அமைஞ்சு இருக்கிற கண்டாவள பாலம் வந்து உடைஞ்சி இப்போ வந்து வேலைகள், அதாவது இந்திய இராணுவத்தினுடைய வேலை திட்டங்கள் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அதை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பெரிய பெரிய கேடர் கம்பிகளை வச்சு இந்த பாலத்தை வந்து இணைச்சி செய்ய போறாங்க. டபுள் பாலம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதாவது ஒரு வாகனம் போறதுக்கு ஒரு பாதை, வாரத்துக்கு ஒரு பாதை, டபுள் பாதை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எது உண்மை பொய்ன்னு எங்களுக்கு தெரியல, கட்டி முடிஞ்சாதான் தெரியும். ஆனா வந்து நாங்கள் பார்க்க போறோம், உள்ளுக்கு போய் என்ன மாதிரி வேலை திட்டங்கள் நடக்குதுன்ற விஷயங்களை வந்து பார்க்க போறோம். காணொலியை முழுமையா பாருங்க, மறக்காம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க. ஓகே, வாங்க இப்ப காணொலிக்குள்ள போகலாம். பாருங்க, அதுல எவ்வளவு பாலத்துக்குரிய பொருட்கள் வந்து வாங்கியிருக்காங்க. இங்க பாருங்க, பெரிய பெரிய இரும்பு கேடர்கள் வந்து இறக்கியிருக்காங்க போலக்கு.
பார்த்தீங்கன்னா தெரியும், கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து டித்வா புயலினால் கடுமையாக சேதம் அடைஞ்சிருக்கிற பாலத்தை புனரமைக்கிற பணியில் இந்திய இராணுவ அதிகாரிகள் வந்து ஈடுபட்டிருக்காங்க. புயலினால் பாதிக்கப்பட்டுள்ள இலங்கைக்கு இந்தியா பல்வேறு உதவிகளை வந்து மேற்கொண்டு வருகிறது. அத்தியாவசியமான உதவி பொருட்களை வழங்குவதோட அவசர மருத்துவ மற்றும் உட்கட்டுமான வசதிகளையும் இந்தியா வந்து மேற்கொண்டு வருது. இதன் அடிப்படையில் பரந்தன் முல்லைத்தீவு வீதியில் 11வது கிலோமீட்டர் உள்ள பாலத்தை புனரமைக்கிற பணிகளில் இந்திய இராணுவ அதிகாரிகள் குழு ஒன்று கிளிநொச்சிக்கு வந்து வருகை தந்திருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ வந்து வேலை திட்டங்கள் வந்து மும்முரமாக நடந்து கொண்டிருக்குது. இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டுள்ள தற்காலிக இரும்பு பாலத்தை பொருத்தும் பணிகள் வந்து இந்திய இராணுவ பொறியியல் படைப்பிரிவின் அதிகாரிகள் ஸ்ரீலங்கா இராணுவ பொறியியல் பிரிவோடு இணைஞ்சி பணியாற்றி வருது. அதான் இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. பெரிய பெரிய அதாவது இந்த கேடர் கம்பிகள் இதோட வெயிட் வந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள் எத்தனை பேர் சேர்ந்து தூக்குறாங்க அப்படின்னு பாருங்க. நிறைய விஷயங்கள் நாங்கள் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். பாலத்தை வந்து புனரமைக்கிற பணி வந்து ஞாயிற்றுக்கிழமை தொடங்கியிருக்கிறாங்க. அதாவது 7ஆம் தேதி தொடங்கியிருக்கிறாங்க. இந்த மாதம் 12ஆம் மாதம் 7ஆம் தேதி தொடங்கியிருக்காங்க. இப்போ 9ஆம் தேதி 3 நாட்களாக தொடர்ந்து வேலை திட்டங்கள் நடந்து கொண்டிருக்குது. கொட்டும் மழையிலையும் வந்து தொடர்ச்சியாக வேலை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இன்னும் 3 நாட்கள் 4 நாட்களுக்குள்ள இந்த பாலம் முடிவடைந்து விடும் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இது வந்து ஒரு தற்காலிக பாலம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இந்த மாதிரியான இந்த பெய்லி பாலங்கள் அப்படின்னு தான் இதை சொல்கிறாங்க. இந்த பாலங்கள் இலங்கையில் 10 பாலங்கள் வந்து வெவ்வேறு மாவட்டங்களில் வந்து இந்திய அரசாங்கம் வந்து இலங்கைக்கு வந்து வழங்கி இருக்குது. அதில் வந்து முக்கியமாக வந்து இந்த கண்டாவளை பிரதேசத்தில் இந்த பெய்லி பாலம் வந்து இப்போ வந்து தற்சமயம் வந்து பூட்டி கொண்டிருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கேடர் எல்லாம் இப்போ வந்து ஒன்றிணைக்கிறாங்க, ஒரு ஒரு பிரிவுகளாக பிரித்து பிரித்து வைக்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஓட்டைகள் எல்லாம் போட்டு அதெல்லாம் வந்து கொழுவி பார்க்குறாங்க. இப்போ எல்லாம் ஃபிட் பண்ணி பார்க்குறாங்க. அதுக்கேற்ற மாதிரி இங்கே எல்லாம் பிரித்து எல்லாத்தையும் பொருளெல்லாம் வந்து ஒன்றாக்கி அங்கே கொண்டே வந்து அப்படியே பூட்டுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். இதுக்குரிய நட்டுகள் எல்லாம் பெரிய பெரிய நட்டுகள், ஒவ்வொரு நட்டுகளையும் பார்க்கவே பயமாக இருக்குது. அந்தளவு சைஸில் ஒவ்வொரு நட்டுகளும் இருக்குது. நான் உங்களுக்கு அதெல்லாம் கொண்டே காட்டுறேன் பாருங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு பெரிய கேடரை எத்தனை பேர் சேர்ந்து தூக்குறாங்க பாருங்க. 8 பேர் சேர்ந்து தூக்குறாங்க. அந்த அளவு வெயிட்டா இருக்கு. இவ்வளோ பெரிய கேடர் கம்பிகள் வந்து பாருங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஒவ்வொரு பொருட்களையும் வந்து பகுதி பகுதியாக வந்து பிரித்து அடுக்கி வச்சு கொண்டிருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் பாருங்க, அப்படியே ஒரு பகுதியாக அப்படியே அடுக்கி வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி இங்கால அந்த நட்டுகள், அதுக்குரிய ஸ்க்ரூ ஐட்டங்கள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தனித்தனியாக எடுத்து எடுத்து வச்சு கொண்டிருக்கிறாங்க. ஃப்ளைட்டில் தான் இந்த பொருள் வந்திருக்குது. ஆகவே வந்து வந்த பொருள் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முதல்ல வந்து எல்லாத்தையும் இந்த அடுக்கி வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு மல மல மலண்டு ஃபிட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இன்னொரு 3 நாளில் வேலை திட்டங்கள் முடிஞ்சிருமென்னு தான் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் உள்ள பொருள் எல்லாம் பாருங்க, அப்படியே ஒரே மாதிரியே இருக்கும். எல்லாம் தனித்தனியாக அப்படியே எடுத்து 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 அடுக்கி வைக்கிறாங்க, வசதிக்கேற்ற மாதிரி மலை மலண்டு எடுத்து ஃபிட் பண்ணக்கூடிய மாதிரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால வந்து ஆணி, அந்த பெரிய பெரிய ஸ்க்ரூ எல்லாம் இருக்குது, அதுக்குரிய ஸ்க்ரூ எல்லாம் இருக்குது. என்னென்ன பொருள்னு எங்களுக்கே தெரியல. பாருங்க, அந்த இதெல்லாம் எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சிருக்கிறாங்க.
இதெல்லாம் வந்து நான் நினைக்கிறேன் இந்த லொக் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன், கொழுவி பூட்டுறது போலடா. கிஞ்சி பாருங்க, என்னென்ன பொருள்ன்ட்டு எங்களுக்கு ஒன்றும் தெரியல.
இதெல்லாம் அந்த ஸ்க்ரூ நட்டு அப்படிதான் நினைக்கிறேன். இந்தா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த எல்லாம் வேலை நடந்து கொண்டு இருக்குது.
இதில் வந்து பாருங்கள், அந்த பழைய பாலத்தை வந்து ஃபுல்லாகவே வந்து வெளியே எடுக்கிறாங்க. பகுதி பகுதியாக கலட்டி வெளியே எடுத்து கொண்டிருக்கிறாங்க. இந்த பழைய பாலத்தை வெளியில் எடுத்துத்தான் புதிய பாலம் வந்து இதில் வந்து பொருத்த போகிறாங்க. அதனால் இதை ஃபுல்லாகவே வந்து வெளியே எடுக்கிறாங்க.
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ இந்த பாலத்தை வந்து அப்படியே தூக்கி வந்து வெளியில் வந்து அகற்றி எடுக்க போகிறாங்க. அதுக்குரிய செயின் எல்லாம் வந்து எல்லா மூலையிலையும் வந்து செயின் வந்து பூட்டி கொண்டிருக்கிறாங்க. பார்க்க உங்களுக்கு தெரியும். சுற்றி வர வந்து எல்லா பக்கத்தாலையும் இந்த செயினை வந்து பூட்டிட்டு அப்படியே இந்த பாலத்தை இங்கேருந்து தூக்கி வெளியில் எடுத்து அகற்ற போகிறாங்க. அகற்றிட்டு அதுக்கு பிறகுதான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய பாலம் வந்து அமைக்க போகிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் இந்திய துணை தூதர் வந்து வந்து கொண்டிருக்கிறார். அவர்களோட சேர்த்து கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபரும் மற்ற வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்திய இராணுவ பொறியியலாளர்களும் மற்ற இங்கத்திய இராணுவ அதிகாரிகளும் வந்து கொண்டிருக்கிறாங்க.
இலங்கையில் தித்வா சூறாவளியின் பிறகு பல்வேறு விதமான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. உங்களுக்கு தெரியும், 28 நவம்பர் அன்று ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆபரேஷன் சாகர் பந்து நடவடிக்கையின் கீழ் இதுவரை 60 டன்னுக்கும் மேலான உதவி பொருட்கள் 2 கப்பல் ஊடாக முதலாவது கட்டமாக கொழும்பு துறைமுகத்திற்கும் இன்னொரு கப்பல் திருகோணமலை துறைமுகத்துக்கும் வந்து நேற்றைய தினம் தமிழ்நாடு மாநில அரசின் சார்பாகவும் தமிழ்நாடு மக்களின் சார்பாகவும் மேலும் இன்னொரு பகுதி உதவிப் பொருட்கள் இலங்கைக்கு வந்திருக்கின்றன. 300 டன்கள் கொழும்பு துறைமுகத்திற்கும் 700 டன்கள் நேற்று திருகோணமலைக்கும் வந்து அங்கிருந்து பாதிக்கப்பட்ட பல்வேறு பிரதேசங்கள் இலங்கையின் பல்வேறு மாகாணங்களுக்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இந்த நடவடிக்கையின் கீழ் வெறுமனே உதவிப் பொருட்கள், மனிதாபிமான உதவிகள் மட்டுமல்லாமல் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கும் பல்வேறு துறைகளின் நிபுணர்கள், குறிப்பாக தேடல் மீட்பு சம்பந்தமான நடவடிக்கைகள், சுகாதார ஒத்துழைப்பு, உடனடி சிகிச்சைக்கான ஒத்துழைப்புகள், அதே நேரம் உள்கட்டமைப்பு சம்பந்தமான நிவாரணங்கள், சாலைகள், பாலங்கள் போன்ற உள்கட்டமைப்பின் புனரமைப்பு சம்பந்தமான நடவடிக்கைகளும் முன் எடுத்துக்கின்றார்கள். அந்த வகையில் இங்கு A35 பாதையில் பரந்தன் முல்லைத்தீவு இணைக்கும் இந்த பகுதியில் சில புனரமைப்பு சம்பந்தமான நடவடிக்கைகள் இந்தியாவிலிருந்து வருகை தந்திருக்கும் இந்திய ஆர்மியின் இன்ஜினியர் குழு வந்திருக்கின்றது. இது சம்பந்தமாக நேரடியாக காண இன்று வந்திருக்கின்றோம். இது மிக விரைவில் மக்களுக்கும் வழங்கப்படும் என நம்புகிறேன். இது மட்டுமில்லாமல் குறிப்பாக கிளிநொச்சி மாவட்டத்திலும் வடக்கு மாகாணத்திலும் பல்வேறு உதவிகளும் புனரமைப்பு திட்டங்களும் வேலைகளும் தொடரும். இந்த ஆபரேஷன் சாகர் பந்து என்பது தொடர்ந்து பல்வேறு விதமான உதவிகள் இந்திய மக்களின் சார்பாக இலங்கை நாட்டு மக்களுக்கு வழங்குவதில் உறுதியாக இருக்கிறது. நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நாங்கள் இந்தியாவிலேருந்து வந்திருக்கோன்னு. நாங்கள் இந்தியன் ஆர்மி சைட்லேருந்து வந்திருக்கிற இன்ஜினியர்ஸ், ஸ்ட்ரைக் ஒன் சாப்பர்ஸ். தென் கிளிநொச்சியிலேருந்து முல்லைத்தீவுக்கு போகிற A35 ரோட்டில் 11 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒன்று பிரிட்ஜ் உடஞ்சிருந்துச்சி. இதுக்கு முன்னாடி நாங்கள் வேரியஸ் இடத்துல வேரியஸ் பிளேஸில் நாங்கள் ரெக்கி பண்ணோம். இதில் ப்ரைமரியாக ரெக்கி ரிப்போர்ட் சப்மிட் பண்ணோம். பட் ப்ரைமரியாக இந்த ரோடு ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரோடுன்றதுனால இந்த பிரிட்ஜை வந்துட்டு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியாக போட்டு கொடுக்க சொன்னாங்க. மேக்ஸிமம் நாங்கள் எங்களால் எவ்வளோ சீக்கிரமாக முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நாங்கள் இந்த பிரிட்ஜை கன்டினியூ பண்ணி கொடுப்போம். இந்த பிரிட்ஜ் உடஞ்சதுனால நிறைய கனெக்டிவிட்டி போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னாங்க.
பப்ளிக் கிட்ட நாங்கள் கேட்டப்போ கூட அதனால நிறைய 10 to 15 kilometre சுற்றி போகிறது மாதிரி இருக்குது. நிறைய ட்ரக்குடு வெஹிக்கிள்ஸ் எல்லாம் மூவ் பண்ணுறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எங்களால் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ நாங்கள் இதை பூர்த்தி பண்ணி கொடுப்போம், இலங்கை மக்களுக்காக பூர்த்தி பண்ணி கொடுப்போம்னு நம்புகிறோம், பண்ணி கொடுப்போம். நன்றி.
Under the Operation Sagar Bandhu, the Indian Army got inducted on 2nd of December, in which we inducted engineers Bailey Bridge sets, including the Parafield Hospital. The Indian Army engineers did the recce of many bridging sites. One of them is here where we are standing today, which is connecting the northern province. It is one of the most vital highways of the northern province. So we have completed the recce. Our stores are here and are with the team of 4440, 4 officers, 4 JCs and 40 other ranks. And we are going to construct the Bailey Bridge over here, which is going to provide the dual carriageway, that is the two-way road space to the people of Sri Lanka, which is going to substantially enhance the vital lines of communication which are there, that are going to reconnect right now with the districts which are in the northern part of the country, which are remaining disconnected till now.
Thank you.
அது முக்கியமாக பரந்தன் முல்லைத்தீவு வீதியிலே 11வது கிலோமீட்டர் பகுதியில் அமைந்திருந்த பாலம் மிகவும் மோசமாக சேதமடைந்திருந்தது. அந்த வகையிலே இந்திய அரசாங்கத்தினுடைய ஏற்பாட்டின் கீழே அந்த பாலத்தை மீள புனரமைப்பதற்காக இந்திய இராணுவத்தினருடைய பொறியியல் பிரிவு வருகை தந்திருக்கின்றார்கள். கடந்த 3 நாட்களாக அவர்கள் இந்த கடமையிலே இலங்கை இராணுவத்தினருடனும் இலங்கை வீதி அபிவிருத்தி அதிகார சபையினுடன் இணைந்து இந்த பணிகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். இன்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், இன்றைய நாளுடன் ஏற்கனவே சேதமடைந்த பாலம் முழுமையாக அகற்றப்பட்டு வரும் 2 நாட்களிலே முழுமையான புதிய பாலம் முழுமையாக பூர்த்தி செய்யப்படும் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த வகையிலே இந்த வேலை திட்டத்துடன் இணைந்திருக்கின்ற அனைவருக்கும் எமது நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.